அண்ணி, உங்களை நான் எதுக்காக வர சொன்னேன் தெரியுமா?
ஏன் போனா என்னன்னு சொன்னா தானே தெரியும். மொட்டையா அவசர அவசரமா வாங்கன்னு சொல்லியிருக்க.
என்னன்னு சொல்ல சொல்றீங்க? இந்த வீட்ல என்னென்னலாமோ நடக்குது. நானும் மாங்கு மாங்குன்னு வேலைக்கு போறேன். இங்க ஒருத்தி கீழே இருக்காளே, அவ அவ தங்கச்சிக்காரிய எப்படியாவது வீட்டுக்கு கூட்டு வரணும்னு நிக்கிறா போல. என்கிட்ட நல்லவ மாதிரி எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் எங்க அம்மாட்ட சொல்லிட்டேன், அவ இங்க வரமாட்டா, அவ கொழுந்தனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டா, அப்படி இப்படின்னா. ஆனா எனக்கு என்னமோ அவ மேலதான் சந்தேகமா இருக்கு.
என்ன நீ சொல்றீங்க? சின்ன நீ அப்படி நடந்துக்குவாங்களா என்ன? அவங்க தங்கச்சி இந்த வீட்டுக்கு வர்றதுல அவங்களுக்கு தானே விருப்பம் இல்ல.
அட லூசு, நீ லூசு மாதிரி உளறிக்கிட்டு இருக்கிற, உனக்கு எதுவும் தெரியல. இங்க பாரு, அவளுக்கு என் மேல ஆரம்பத்துல இருந்தே கடுப்பு. நான் வேலைக்கு போறேன், விதவிதமா துணிமணி உடுத்துறேன், அத்தை என்ன தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க அப்படின்னு அவளுக்கு பொறாம. இன்னொன்னு, அத்தை எப்ப பார்த்தாலும் அவளை குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு குத்தி காட்டுறாங்கல்ல, அதனால தங்கச்சிக்காரி இங்க வந்தா தனக்கு ஆறுதலா பேசுவான்னு அவளுக்கு நினப்பு. அதான் எப்படியாவது தங்கச்சிக்காரியை இங்க கூட்டிட்டு வந்துடணும்னு நிக்கிறா. நம்ம கிட்ட என்னமோ தங்கச்சிக்காரிய பிடிக்காத மாதிரி நடிக்கிறா.
இப்ப என்ன நீ பண்ண சொல்றீங்க?
போனா நீ சொன்னா அத்தை கேட்பாங்க. நீ அத்தை கிட்ட பேசு, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது. இவளை வச்சு இங்க படாத பாடு பட வேண்டியதா இருக்கு. அவளும் இங்க வந்தான்னு வச்சுக்கோ, நம்ம எல்லாரையும் ஓட விட்டுருவா. இன்னொன்னு, அவ கோண உனக்கு தெரியல, கல்யாணத்தப்ப உன்னை என்ன பேச்சு பேசுனா உனக்கு ஞாபகம் இருக்குல்ல?
ஆமா அண்ணி, அவளை கண்டாலே எனக்கு பிடிக்காது.
அதான் புவனா சொல்றேன், புரிஞ்சு நடந்துக்கோ. இதுக்கு மேல என்ன சொல்லுன்னு எனக்கும் தெரியல. எனக்கு டைம் ஆயிட்டு, நான் வேலைக்கு கிளம்பணும். வரட்டா?
சரிங்க அண்ணி, கவலைப்படாதீங்க, நான் அம்மா கிட்ட பேசுறேன். அண்ணி வாங்க அண்ணி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வந்துட்டாளா? மூக்கு வேத்துருமே. அதானே, என்ன பேசுறேன் ஏது பேசுறேன்னு ஒட்டு கேக்குதுக்கு வந்திருப்பா.
நல்லா இருக்கேன் அண்ணி, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு என்ன நல்லா இருக்கேன். இன்னைக்கு எங்க கல்யாண நாள், நானே உங்களை கூப்பிடணும்னு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. கல்யாண நாள் வருஷம் வருஷம் தான் வருது, என்ன பிரயோஜனம்? எம்மா சும்மா இருமா, எப்ப எதை பேசணும்னு உனக்கு விவஸ்தை கிடையாதா? என்னை ஏண்டி அதட்டுற, என்னையே அதட்டுற? ஊர்ல உள்ளவெல்லாம் என்கிட்ட கேக்குறா, நான் எவகிட்ட போய் கேக்குறது?
ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? நானே உங்களை ஆசீர்வாதம் வாங்கணும்னு தேடினேன், நீங்க வீட்டுல இல்ல. சரி கோயிலுக்கு போயிருப்பீங்க வரட்டும்னு இருந்தேன். நீங்க இப்படி பேசுறது எனக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்கு. என்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் பொறுத்துக்கோங்க அத்தை. வேற என்ன பண்றது, பொறுத்து தானே ஆகணும். என் மகளும் உனக்கு அப்புறம் கல்யாணம் முடிஞ்சு ஒரு குழந்தைக்கு தாயாயிட்டா. ஆனா இந்த வீட்டுல சத்தம் கேட்கும் சத்தம் கேட்கும்னு பாக்குறேன், உன்னால எந்த பிரயோஜனமும் இல்ல. என் மூத்த மருமவ அழகா ரெண்டு பிள்ளைய பெத்து கொடுத்தா, அவ ராசாத்தி. என்ன செய்ய, வந்ததெல்லாம் இப்படி வந்து வாக்கிதுகளே. பத்தாதுக்கு உன் தங்கச்சிக்காரி மறுபடியும் என் மவன்கிட்ட பேசுறானாமே, எப்படி உனக்கு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி அமுக்குனியாட்டம் இருக்கியா? இல்லத்த, நான் அம்மாட்ட போய் சொல்லி சத்தம் போட சொல்லியிருக்கேன். கண்டிப்பா அவங்க கல்யாணம் நடக்காது. ஓ, அப்ப கல்யாணம் நடக்கும் அப்படித்தானே? நடக்கட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன் கச்சேரிய. அக்காவும் தங்கச்சியும் ஒரு வீட்டுக்கு வந்தியே, நான் எப்படி என் வில்லத்தனத்தை காட்டுவேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இங்க பாரு, உன் தங்கச்சி மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா நீ வாழா வெட்டியாதான் வீட்டுக்கு போகணும். அத ஞாபகத்துல வச்சுக்க.
என்னாச்சு அண்ணி? அத்தையும் கோவமா உள்ள போறாங்க, இ- இவளும் பின்னாடியே போறாளே, என்னாச்சு?
ஏன் நீ அம்மாவோட குணம் தெரியும்ல, நீங்க ஏன் இப்படி எல்லாம் சொல்றீங்க? பாவம் சின்ன நீ, கல்யாண நாள் அதுமா வருத்தமா போறாங்க. எனக்கு மனசுக்கு சங்கடமா இருக்கு.
என்ன புவனா, நீ சொல்றத பார்த்தா என்னமோ நான் தான் தூண்டி விட்டு அத்தை அவளை ஏசுற மாதிரிலாம் சொல்ற.
அப்படி சொல்ல வரல நீ, அப்படிலாம் சொல்லல. வேண்டாம், தேவையில்லாம ஏதாவது நீங்க சொல்ல போய் அம்மா கூட மட்டும் அண்ணிய பேசுன்னு சொன்னேன். குழந்தை இல்லாதது அண்ணியோட தப்பா சொல்லுங்க? பாவம் அண்ணி, அதை நினைச்சு தினம் தினம் வருத்தப்படுறாங்க. மேல மேல அவங்கள குத்தி காமிச்சா பாவம்ல.
என்னமோ நான் அவளை குத்தி காட்டுற மாதிரியும் நீ அவளுக்கு சப்போர்ட்டா பேசுற மாதிரிலாம் பேசுற. உனக்கு அவ எப்பவுமே வசதி தான், என்ன கண்டாதான் ஆகாது. நான் வாரேன் தாயே, எனக்கு எதுக்கு வம்பு?
ஐயோ அண்ணி, நான் அப்படி சொல்லல அண்ணி, புரிஞ்சுக்கோங்க அண்ணி.
வேண்டா தாயே, நீ நல்லவளாவே இரு. என்னமோ நான் தான் இந்த ஊர் உலகத்துல கெட்டவ மாதிரிலாம் இருக்கு. அப்பாவி, அதுக்குள்ளேயும் இப்படி பண்ணிட்டியே, என்னடா இது?
இல்ல, என்ன காரியம் பண்ணிருக்க? அம்மாக்கு தெரியாம நீ பிசாட்டி கல்யாணம் கட்டி கூட்டிட்டு வந்து நிக்கிற. ஐயோ அம்மா இப்ப கூட அண்ணிய திட்டிக்கிட்டு இருந்தாங்களே, ஏமா இப்படி எல்லாம் பண்ணி தொலைச்சிருக்க?
அத்தை அத்தை, இங்க வந்து பாருங்க.
அட பாவி சண்டாளா, எங்க இருந்து உனக்கு இத்தனை துணிச்சல் வந்தது? என்னடா காரியம் பண்ணிருக்க? என்ன காரியம் பண்ணிருக்க?
ஏமா, எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, அவளுக்கும் என்ன பிடிச்சிருக்கு. கல்யாணம் பண்ணி வைங்க வைங்கன்னு கேட்டதுக்கு என்ன சொன்னீங்க? மாமா மவளை தான் கெட்டிக்கணும் அப்படி இப்படின்னு, இல்லைன்னா நான் செத்துருவேன் வச்சிருவேன்னு என்ன மிரட்டுனீங்க. அதுக்காக நான் அவளை விட்டு ஒதுங்குறேன்னு சொன்னேன். ஆனா எப்பவாவது அவளை மறந்துட்டேன்னு சொன்னேன்னா இல்ல இல்ல, அவ அண்ணங்கிட்ட போய் கேட்டா உங்க அம்மா சொல்றபடி நடந்துக்கோங்கிறாரு. அண்ணிக்கிட்ட கேட்டா எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்காங்க. யாருதான் எங்க கல்யாணத்தை நடத்தி வைப்பாங்க? அதான் நாங்களே கோயில்ல மாலையை மாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
இத சொல்லதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? வெக்கம் கட்டவனே, ஏற்கனவே இவ அக்கா காரிய கட்டி இங்க படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இவளை கட்டிட்டு வந்து நிக்கிறியா? அடியே மூதேவி, மரியாதையா வீட்டை விட்டு ஓடி போயிரு, இல்ல நடக்கிறதே வேற.
என்னம்மா பிளாக்மெயில் பண்றியா? இங்க பாரு, அவ எங்கேயும் போக மாட்டா. உன்னால முடிஞ்சத பாத்துக்கோ.
அடியே இங்க வா. என்னடி பேந்த பேந்த ஒண்ணுமே தெரியாத மாதிரி முழிக்கிற? ஐயோ அத்தை, இதுக்கு எனக்கும் எந்த சம்மந்தம் இல்ல. நான் சொல்றதை நம்புங்க. ஏன்டி இப்படி பண்ண? என் வாழ்க்கையை நாசமாக்குறதே வேலையா வச்சிருக்கியே. இங்க பாரு, சும்மா பயந்து சாக்காத. அவங்க தான் உன்னை மிரட்டுறாங்கன்னா நீயும் பயப்படுறியா? உனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்ல. எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் கட்டிக்கிட்டேன். ஏய், எவ்வளவு தைரியம் இருந்தா என் முன்னாடி தெனாவட்டினின் திமிர்லையும் பேசுவ. நான் முன்னாடி சொன்னதுதான், இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா உன் அக்கா வாழா வெட்டியா உன் வீட்டுக்கு வருவான்னு. இப்ப அவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறேன், அப்புறம் நீயும் தன்னால வெளியே போவ. இங்க பாருங்க, எல்லார்கிட்டையும் பூச்சாண்டி காட்டுற மாதிரி என்கிட்ட காட்டுற வேலை வச்சுக்காதீங்க. எனக்கு எல்லாம் தெரியும். என்ன சொன்னீங்க? நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்தா என் அக்காவை துரத்துவீங்களா? எப்படி துரத்துவீங்க? துரத்தி தான் பாருங்க. வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி உங்களை உள்ள தூக்கி வச்சிருவேன். ஏங்க வாங்க போவோம்.
என்னம்மா பாக்குற? இத்தனை வருஷமா அண்ணிய படாத பாடுதானே படுத்திக்கிட்டு இருந்த. நீ இப்படி எல்லாம் பேசுவன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உனக்கு ஏத்த மருமக இவதான். இன்னொரு தடவை இந்த மாதிரி அண்ணிய துரத்திடுவேன் துரத்திடுவேன்னு பேசிக்கிட்டு இருந்த அப்புறம் நடக்கிறதே வேற. அவ மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டா, நானும் சேர்ந்து கொடுப்பேன். ஞாபகத்துல வச்சுக்க. வாடி.
பாத்தியாடி புவனா, என்ன பேச்சு பேசிட்டு போறானு? இவள மருமவளா வீட்டுக்கு கொண்டுட்டு வர மாட்டேன்னு ஏன் சொன்னேன், இப்ப புரியுதா? அடியே, என்ன ஜெயிலுக்குள்ள தூக்கி வச்சிருவாளாம். ஏய், என்ன பேச்சு பேசுறா பத்தியா? அவ பேசுறதுக்கு பத்தாதுன்னு என் மகனை வேற தூண்டி விட்டு எனக்கு எதிராக காரியம் சாதிச்சுக்கிறா. இந்த மாதிரி ஆளுவல என்ன செய்யறது? இப்பவே போய் அவ ஆத்தா கிட்ட நியாயம் கேக்குறேன்.
அம்மா கொஞ்சம் பொறுமையா இருமா, அப்பா வரட்டும். ஏமா படபடன்னு வர்றாதம்மா, எனக்கே என்ன சொல்றதுன்னு தெரியல. அண்ணி வேற பாவம், இங்க பாரு அரண்டு போய் நிக்கிறாங்க. அம்மா அண்ணி பாவம்மா, அவங்கள கஷ்டப்படுத்தாத, அவங்களுக்கு எதுவும் தெரியாது. அடியே கிறுக்குச்சி, ஒண்ணும் தெரியாம அலையாதடி. இவ இவளுக்கே இன்னும் பாக்கி பத்து பவுன் இருந்துச்சு, இப்பதான் போட்டா. அவ தங்கச்சிக்காரியையும் ஒண்ணுமே நகை நட்டு கொடுக்காம அப்படியே உள்ள இழுத்து விடலான்னு தான் ஏற்பாடு பண்ணிருக்கா. இந்த கல்யாணம் எப்படி நடந்திருக்கு தெரியுதா? கோயில்ல வச்சு தாலி கட்டியிருக்கான்னா அவளை அப்படியே வீட்டுக்கு கொண்டு வந்திருப்பான். இவளே ஒரு பிச்சைக்காரி, அடுத்தால அந்த பிச்சைக்காரியை இங்க கொண்டாந்து அவ என்ன எதுக்கு என்ன பேச்சு பேசுறா தெரியுதா? எம்மா பொறுமையா இருமா, எதுனாலும் அப்பா வரட்டும், அப்பா வந்த பிறகு பேசிக்கலாம்.
அத்தை கொஞ்சம் பொறுமையே இருங்க, வாங்க அவங்க வீட்டுல போய் நாம பேசுவோம்.
ஆமாடி, இதுக்கு சரியான ஆளு நீதான். லீவை போட்டுட்டு வா, அவ வீட்டுல போய் உண்டு இல்லைன்னு கேக்குற கேள்வியில அவளோ நாண்டுகிட்டு நிக்கணும். ஐயோ அத்தை பாவம் அம்மா, அம்மாக்கு எதுவும் தெரிஞ்சிருக்காது, வேண்டாம் அத்தை. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா வாய மூடிக்கிட்டு போயிரு, இல்ல நடக்கிறதே வேற. அண்ணி நீங்களாம் எங்கேயும் போக வேண்டாம், அதான் அம்மா போய் கேட்கன்னு சொல்லுதுல்ல, துணைக்கு நீங்க எதுக்கு அங்க போய் இன்னும் பத்த வைக்க போறீங்களா?
என்ன புவனா, என்ன பேச்சு இது? நான் பத்த வைக்க போறேனா? அப்ப என்ன பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா? அதானே பார்த்தேன், நீ இவளை தூக்கி வச்சு ஆடும்போதே எனக்கு எல்லாம் தெரியும். எல்லாத்துக்கும் காரணம் ஈவா தான். இவ நல்ல கலரா இருக்கா, என்ன கண்டா உனக்கு எப்படி பிடிக்கும்?
அண்ணி நீங்க உள்ள போங்க. என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? இப்ப எதுக்குடி அவளை உள்ள போக சொன்ன, எதுக்கு உள்ள போக சொன்ன? பின்ன என்னம்மா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துகிட்டு அண்ணிய படாத பாடு படுத்துறீங்க. எனக்கு ஒண்ணு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு எல்லாம் தெரியும். பாவ அண்ணி எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருக்காங்கிறதுக்காக ஒரே அடியா அவங்கள பாடா படுத்தணும்னு நினைக்காதீங்க. அம்மா நல்லா புரிஞ்சுக்கோங்க, அண்ணியோட தங்கச்சி இப்ப இந்த வீட்டுக்குள்ள வந்தாச்சு. இனி உங்க ஜம்பம்லாம் அவகிட்ட பலிக்காது. அவ அண்ணிய நீங்க கஷ்டப்படுத்துனீங்கன்னா உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கிருவா. அவளுக்கு எல்லாம் தெரியும். அவ எல்லாம் தெரிஞ்சுதான் இந்த கல்யாணத்தை பண்ணியிருப்பான்னு நான் நினைக்கிறேன். என்னடி சொல்ற, என்ன சொல்ல வர்ற? அம்மா என்னதான் இருந்தாலும் அக்கா தங்கச்சி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அண்ணி உங்களுக்கு பயந்துகிட்டு இந்த கல்யாணம் பண்ணிக்காத பண்ணிக்காதன்னு அவகிட்ட சொல்லியிருப்பாங்க. ஆனா அவ இப்படியெல்லாம் சொன்னா அக்கா கேட்க மாட்டா. நாம கல்யாணம் பண்ணிட்டு அந்த வீட்டுல அக்காவுக்கு ஆறுதலா இருக்கணும்னு நினைச்சுதான் இந்த கல்யாணத்தை பண்ணியிருப்பாங்க. ஏன் தெரியுமா? நீங்க கொடுமைப்படுத்துறது ஏற்கனவே அவங்களுக்கு தெரியும். அவங்க தான் உங்களுக்கு சரியான ஆளுன்னு தம்பியும் அவங்களும் சேர்ந்து முடிவு பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது.
அப்ப வலுக்கட்டாயமா என்ன இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுக்காக அவ உள்ள வந்திருக்கா, அப்படித்தானே? இதுக்கு உன் தம்பிக்காரனும் உடந்த, அப்படித்தானே? அம்மா, எல்லாத்துக்கும் அர்த்தம் எடுத்து பார்க்காதீங்க. நான் என் சந்தேகத்தை சொன்னேன், அவ்வளவுதான். உங்ககிட்ட என்னால பேச முடியாது. தயவு செஞ்சு அப்பா வரட்டும், அப்புறமா உங்க வேலையை போய் பாருங்க.
அத்தை, யாரையும் சும்மா விடக்கூடாது. பாத்தீங்களா இந்த வெள்ளை உழுவ புவனாவையும் எப்படி மயக்கி வச்சிருக்குன்னு. அத்தை, இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தா சரிப்படாது. நேர்ல போய் நாலு போடு போட்டுட்டு வருவோம், வாங்க.
ஆமாட்டி, கிளம்பு. ஏங்க, உங்க அம்மாவை பத்தி பேசினதுல உங்களுக்கு ஏதாவது மன வருத்தம் இருந்துச்சா? சாரிங்க, நான் அப்படி பேசணும்னு பேசல. ஆனா அந்த இடத்துல அப்படித்தான் பேசி ஆகணும், வேற வழி தெரியல. இல்லனா என் அக்கா கறிய வீட்டை விட்டே துரத்திருப்பாங்க.
ஏய், உன் நிலைமை எனக்கு புரியுது. ஆனா நீ உன் அக்காவை மாதிரி இருக்கக்கூடாது. நீ அப்படி பேசினது சரிதான். அதனாலதான் எங்க அம்மா உடனே ஆஃப் ஆயிட்டாங்க. என்ன இப்போ உன் வீட்டுல போய் தாம் தும்னு கத்துவாங்க.
அதெல்லாம் பாத்துக்கலாம், விடுங்க.
சரி, உனக்கு பசிக்கும்ல, நான் போய் ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வரேன்.
ஏங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பாத்துக்கலாம். இப்ப எப்படியும் என் அக்கா வந்து என்கிட்ட குதிப்பா. முதல்ல அவளை சமாதானப்படுத்துவோம்.
அண்ணி ரொம்ப நல்லவங்க, உன்ன மாதிரி கிடையாது. நீ படபடன்னு பேசிடுவ. ஆனா அண்ணி ரொம்ப பார்த்து பேசுவாங்க, கொஞ்சம் பயந்த சுபாவம். அதனால அவங்களுக்காக தான் நான் இந்த கல்யாணத்தையும் பண்ணிக்கிட்டேன். அவங்க நல்லா இருக்கணும். நீதான் எங்க அம்மாவுக்கு ஏத்த சரியான ஆளு.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க அமைதியா இருங்க.
கல்யாணம் முடிஞ்சாச்சு. அப்புறம்
அப்புறமும் கிடையாது, இப்புறமும் கிடையாது. முதல்ல எங்க அக்கா இந்த வீட்டுல நிம்மதியா இருக்கணும். அவளை குழந்தை இல்ல குழந்தை இல்லைன்னு உங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க. அதனால என் அக்கா எப்ப குழந்தை பெத்துக்கிறாளோ அதுக்கப்புறம் தான் நாம எதை பத்தியும் யோசிக்கணும். என்ன புரிஞ்சிச்சா?
ஏய், எல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலா இருக்கேன், சும்மா சொன்னேன்.
ஓ, சும்மா சொன்னீங்களாக்கா, சும்மா.
சரி சரி, உன் அக்கா வந்தா சமாளி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, வெளியே போயிட்டு வரேன்.
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
அதெல்லாம் பாத்துக்கிறேன், வரட்டா?
<laughs> சரிங்க. ஏண்டி இப்படி ஒரு காரியத்தை பண்ண? உன்னால எனக்கு எவ்வளவு அவமானம். என் மாமியார் மூஞ்சில எப்படி முழிப்பேன்? இப்ப என்னைய இழுத்துக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போகணும்ட்டு நிக்குது. ஏண்டி உன்னால நான் இன்னும் என்ன பாடலாம் பாடணுமோ தெரியல. படிச்சு படிச்சு சொன்னேனே, கேட்டியா? இங்க பாருக்கா, லூஸ் மாதிரி உளராத. உனக்கு ஒரு வகையில நான் நல்லதுதான் பண்ணியிருக்கேன், அதை நினைச்சு சந்தோஷப்படு. அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் இப்படி புலம்பிக்கிட்டே இருக்காத. இக்கா, உன் மாமியாரு உன்னை என்ன பாடுபடுத்துச்சு. இன்னைக்கு நான் பேசின உடனே எப்படி வாயடிச்சு போச்சு தெரியுதுல்ல? இங்க பாரு, நாம குட்ட குட்ட குனிஞ்சுக்கிட்டே இருந்தா குனிஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். குடுக்குற குடுல உன் மாமியார் அடங்கி உடங்கி இருக்கும். அதுவும் உன் ஓரகத்தி ஒருத்தி இருக்காளே, அவளுக்கு பாரு வச்சிருக்கேன் ஆப்பு. எம்பிட்டு திமிருந்தா உன்னை படாத படு படுத்திருப்பா. இனி படுத்து வா. இங்க பாரு, எனக்கு எல்லாம் தெரியும். என் வாழ்க்கைய பாத்துக்க எனக்கு தெரியாதா? என்னமோ எனக்காக எல்லாம் செஞ்சாலாமே. அடியே, உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். இங்க பாரு, சும்மா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத. உன் வேலையை போய் பாரு. உனக்கு சொன்னாலும் புரியாது. கிளம்பு.
உன்கிட்ட எனக்கு என்ன பிச்சி, அம்மா கிட்ட போறேன்ல, அங்க போய் பேசிக்கிறேன். அம்மா வந்து விளக்கு மாத்தால சாத்தினாதான் நீ அடங்குவ. இவளுக்கெல்லாம் அந்த மாமியார் தான் சரி போல. இவளுக்கு ஒத்தாசையா வந்தா நம்மளை போட்டு என்ன பேச்சு பேசுறா?
ச்சே, லீவு நாள்லயாவது நிம்மதியா தூங்க விடுறாங்களா? இந்த பக்கம் கோயில்ல பாட்டு படிக்க, அந்த பக்கம் கல்யாண வீட்டுல பாட்டு படிக்க, ஒரே பாட்டு சத்தமா காலையில எழுப்பி விட்டுறாங்க. ஓடுற பாட்டை கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டா நானும் சேர்ந்து நல்லா டான்ஸ் ஆடுவேன். இப்போ விடிய காலையிலே போட்டா கொஞ்ச நேரம் தூங்க வேண்டாமா? மனுஷனுக்கு ஒரு நாள் தான் ரெஸ்ட் கிடைக்கும், அதையும் கெடுத்துடுறாங்களே. ஆ, கல்யாணம்னா நல்ல நல்ல புது புது பாட்டா போடலாம். சும்மா பழைய பாட்டை போட்டுக்கிட்டு மணமகளே மணமகளே வா வா அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க. நல்லா புதுசா ட்ரெண்டிங்கா பாட்டு போட்டா நம்மளும் எவ்வளவு ஜாலியா ஆடலாம். நம்மளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்போது சூப்பரா பாட்டு போடணும்பா. முதல்ல சொல்லிடணும், நல்ல புது பாட்டா போடுங்க, சும்மா பழைய பாட்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லிடணும். என்னன்னு சொல்லிட்டு இருக்க? என்ன சொல்ற? உனக்கு கல்யாணம் வைக்கப்படாங்களா? எப்பவும்ல கல்யாணம் வைக்கப்படாங்க? அதானே வந்துட்டியா? மனுஷனை நிம்மதியா இருக்க விட மாட்டியா? இப்பதான் நல்லா ஒரு கனவா கண்டுகிட்டு இருந்தேன், அதுக்குள்ளேயும் குறுக்கால வந்த கௌசிக்கு மாதிரி வந்துடுவியே. கேளு, இப்பதான் நான் கல்யாணம்னு சொல்லிட்டு இருந்தேன், அதை என்னன்னு கேட்டா குறுக்கால வந்த கௌசிக்குன்னு சொல்லுவியல, என்னன்னு சொல்ல புரியா இல்லையால? ஐயோ அண்ணே, காலங்காத்தால கல்யாண வீட்டுல பாட்டு படிக்கல, அதை தான் சொல்லிட்டு இருந்தேன். சும்மா பழைய பாட்டை போட்டுட்டு மணமகளே மணமகளே வா வா அப்படி போடுறாங்களா? அதான் மணமகளே மணமகளே வா வா, மணமகளே மணமகளே வா வா அப்படி ட்ரெண்டிங்கா போடலாம்ல, அதான் சொல்லிட்டு இருந்தேன். அதை கேட்டுட்டு நீ ஏதாவது சொல்லாத. ஒரு பெரிய இவரு பாட்டு பாடுறவங்களுக்கு இப்படி படிக்கணும் அப்படி படிக்கணும்னு சொல்லி கொடுக்காரு. ஏதோ ரெண்டு பாட்டு தெரிஞ்ச உடனே நீ பெரிய இவனால. அண்ணே, நானாவது ரெண்டு பாட்டு தெரிஞ்சு வச்சிருக்கேன், ஆனா உனக்கு அது கூட தெரியாது. அதனால சும்மா பேசாத சரியா? எப்பவும் நமக்கு கொஞ்சம் தெரியணும். நமக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறதுக்காக மற்றவங்களுக்கும் ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்க கூடாது. சரி, இவங்கிட்ட பேசுறதுக்கு சும்மா கிடக்கலாம். உனக்கு ஹோம் எடுக்கிறதுக்கு அதை பண்ணதுக்கு வந்தா என்னத்தையாவது சொல்லிட்டு இருக்காதுல. போய் ஒழுங்கா பல்ல தேச்சி காப்பியை போய் குடி. அம்மா அங்க இருந்து அஸ்வினு அஸ்வினு கூப்பிட்டே இருக்கு, உன் காதுல உழல. அண்ணே, அஸ்வினுக்கு காப்பிய சூடா வைக்க சொல்லு, இந்த வந்துடுறேன். ஆமா, ஒரு பெரிய இவரு, நான் போய் இவருக்காக காப்பிய சூடா வைமான்னு சொல்லணும். ஏல, என்னாலலாம் முடியாது. உனக்கு வேணும்னா நீயே போய் அம்மாட்ட கேட்டு வாங்கி குடி.
அதானே, ஒருத்தன் நல்லா இருந்தா பொடுக்காத. எத்தனை நாள் உனக்காக நான் காப்பி கொண்டு வந்திருப்பேன். அப்ப நான் பண்ணது சரிதான். என்னல பண்ணுன என்ன பண்ணுன? அதுவா, வரும்போதே உன் காப்பியை குடிச்சுக்கிட்டே வருவேன், அதை தான் சொன்னேன். என்னன்னு சொல்ற? என் காப்பியை குடிச்சுக்கிட்டே வந்தியா? ஏன் இப்படி பண்ண? எச்சு காப்பியை தான் எனக்கு குடிச்சியா? ஆமா, எப்பவுமே அடுத்தவங்க காப்பியை குடிச்சாதான் ருசியா இருக்கும் தெரியுமா? அதனால அப்படியே மெல்ல மாடி ஏறும்போது குடிச்சுக்கிட்டே வருவேன். ஆ, இங்க வந்த உடனே நீ கூட ரெண்டு நாள் காட்டிய ஏமலா காப்பி குறைஞ்சிருக்கு அப்படின்னு. நான் என்ன சொன்னேன்? அண்ணே கிளாஸ் ஆட்டும் போது சிந்தி இருக்கும் அப்படின்னு சொன்னேனா, அதான் அது நான் குடிச்சதுதான். ஒரு காப்பி கூட ஒழுங்கா கொண்டு வந்து கொடுக்க மாட்டேன். எனக்குள்ளத பூரா தின்னுடுத. சரி போனா போட்டுன்னு விட்டா என் காப்பி கூட நீ குடிச்சிருவியா? நீ நீ எனக்கு காப்பியே கொண்டு வரண்டாம், நானே போய் குடிச்சுக்கிறேன். ஆ, அங்க இருந்து கொண்டுட்டு வரோம்ல, அதுக்கு சர்வீஸ் சார்ஜ் யாரு கொடுக்கா? அதான் இது. சரியா, நம்ம நீனே போய் குடிச்சுக்கோ. திமுறை பத்தியா எப்படியெல்லாம் பேசிட்டு போறோம். சரி, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? சாரி அக்கா, கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால உங்கள் கமெண்ட் எல்லாம் வாசிக்க முடியல. ஊருக்கு போயிட்டு உங்கள் எல்லார் கமெண்ட்டையும் நாங்கள் படிக்கிறோம். நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? I love you so much அக்கா. ரொம்ப நாளாகவே கமெண்ட் போட முடியலையேன்னு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்ன செய்கிறது, ஒரே பிஸியாக இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சூர்யா எப்படி இருக்கான்? பிரகாஷ் அண்ணா எப்படி இருக்காங்க? எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்கக்கா. I love you so much அக்கா.
ஹாய் சங்கீதா, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியம்மா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ எப்படிம்மா இருக்க? பிரகாஷ் அண்ணா எப்படி இருக்காங்க? சூர்யா எப்படி இருக்கான்? எல்லாரையும் கேட்டுன்னு சொல்லு. I love you so மச்மா.
ஹாய் சங்கீதாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much மா. ஹாய் சூர்யா அண்ணா, எப்படி இருக்கீங்க? I love you Anna. Hi Prakash அப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? I love you so much செல்ல அப்பா. ஹாய் சங்கீதாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? I love you so much அம்மா. ஹாய் பிரகாஷ் அப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க சாப்பிட்டீங்களா? பிஸியா இருக்கிறனால தான் எல்லாரும் கமெண்ட்டையும் படிக்கவும் முடியல. ஆனா எல்லாத்தையும் படிச்சுட்டோம், கமெண்ட்ல சொல்ல முடியல. சாரி அப்பா, I love you.
Hi தெய்வமக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்ன தெய்வமக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? குட் மார்னிங் தெய்வமக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் தெய்வம் அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? I love you so much அம்மா. நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you அம்மா. ஹாய் தெய்வம் அம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நாங்க பன்னெண்டாம் தேதி ஊருக்கு போயிடுவோம். அப்புறம் ஃபிஃப்டீன் தேதி உங்க எல்லாரும் கமெண்டையும் வாசிச்சு நல்லா கமெண்ட் சொல்றோம். ஓகே, I love you அம்மா.
ஹாய் கிறிஸ்டினாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்க்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன கிறிஸ்டினாக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் கிறிஸ்டினா ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? I love you so much aunty. Hi Christina aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you.
Hi Vasanthi அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் வசந்தி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் வசந்தி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். ஹாய் வசந்தி அம்மா, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? I love you அம்மா.
ஹாய் வெனிஸ் ஃபக்தம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் வெனிஸ் ஃபேக்டாச்சி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் மசாலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? செல்லக்குட்டி பட்டுக்குட்டி தங்கக்குட்டி எல்லா குட்டியும் நல்லா இருக்கு. நாங்களும் பிஸியாக இருக்கிறோம், அதனால தான் சரி வர கமெண்ட்டும் போட முடியல. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லவ் you அக்கா.
ஹாய் மாசிலா, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. நீ எப்படி இருக்க? சாப்பிட்டியா? நல்லா இருக்கியாம்மா? I love you so மச்மா.
என்ன மாசிலாக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? I love you அக்கா.
ஹாய் மாசிலம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? I love you so much அம்மா. உடம்ப பார்த்துக்கோங்க. டேக் கேர்மா. என்ன மாசிலம்மா, எப்படி இருக்கீங்க? தங்க குட்டி பாட்டு குட்டி எப்படி இருக்கு? I love you so much. சாப்பிட்டீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you அம்மா.
ஹாய் முருகன் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் போடுற கமெண்ட்டுகளுக்கு எங்களால் ரிப்ளை கொடுக்க முடியல, சாரி. ஊருக்கு வந்த உடனே தொடர்ந்து உங்கள் எல்லாருடைய கமெண்ட்டுக்கும் பதில் சொல்கிறோம். ஹாய் முருகன் அண்ணா, எப்படி இருக்கீங்க? உங்கள் அன்புக்கும் பாசத்துக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து கமெண்ட் பண்ணுறீங்க. எங்களால் சரி வர கமெண்ட்டுக்கு பதில் சொல்ல முடியல, கொஞ்சம் ஊரில் பிஸியாக இருக்கிறதுனால. நாங்கள் ஊருக்கு வந்த உடனே உங்கள் எல்லாருடைய கமெண்ட்டுக்கும் தொடர்ந்து பதில் சொல்கிறோம்.
ஹாய் முருகன் அங்கிள் இல்ல ஆண்டி, மேக்ஸிமம் ஆண்டி தான் கதை பார்ப்பாங்க. ஆண்டியோட பேரு வரல, முருகன் அங்கிள்னு போட்டிருக்கு. I love you, I love you so much. Hi Murugan uncle, உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும். எப்பவுமே நீங்க தமிழ்ல கமெண்ட் பண்றீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானும் உங்களுக்கு தமிழ்ல கமெண்ட் பண்றேன், சரியா? ஹாய் அனிதா, ஐஸ்வர்யா, அஸ்வின், அருண் செல்லக்குட்டி பேசிட்டா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணிருக்கீங்க. எனக்கும் உங்களை பார்க்கல, ஆனா உங்க கமெண்ட் ரொம்ப பிடிக்கும், உங்க எல்லாரையும் ரொம்ப பிடிக்கும். I love you so much.
இன்னைக்கு யாரெல்லாம் கமெண்ட் பண்ணீங்களோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணாதவங்களுக்கும் ஸ்டோரியை பார்த்தவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. எல்லாரும் தொடர்ந்து ஸ்டோரியை பாருங்க. புது புது விஷயங்கள் நிறைய வரும். I love you so much. நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய். உங்க எல்லாருக்கும் எங்க கதை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க எல்லாருக்கூடையும் அஸ்வின் ஆடணும், தினமும் பேசுவோம். நீங்களும் என் கூட தொடர்ந்து பேசுங்க. I love you so much. Bye.